இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா நாராயணபுரத்துக்கு பக்கத்தில் வரும். புது வீடு தான். வேலை கொஞ்சம் இருக்குது. கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. Full and full cupboard work வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் ரெண்டும் வந்துடும். ஒத்தி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6 லட்சம். கிச்சன் ஹால் எல்லாமே பெருசு தான். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது வீடு.
வந்து பாத்தேன் அப்ப.
ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல்.
எந்திரிச்சிடாத தண்ணி விட்டுட்டு எதை பேசு.
நாங்கள் மீடியேட்ரு. பெட்ரோல் சார்ஜ் 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் 2% வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளவும். அதே மாதிரி 4 லட்சம் ஒத்திக்கு வீடு இருக்குது. கீ வீடு, 2 பெட்ரூம் ஹால் கிச்சனோடு இருக்குது. 7 லட்சத்துக்கு ஒரு வீடு இருக்குது ஒத்திக்கு. அது வந்து பார்க் டவுனில் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுவாங்க.